ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் என்னத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு, உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது 21ஆம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். 21, 22, 23 நல்ல விசேஷமான ஒரு காலகட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா 4 கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சப்பட்ட சுக்கிரன், புதன் நீசபங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க 23ஆம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலையுமே இந்த கும்பராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணம் பாருங்க, இதுலையுமே லாபம் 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 தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் கும்பராசி என்பர்கள். நம்ம ஏதாச்சும் நம்ம ஒரு மதிப்பு மாதிரி அந்தஸ்து கௌரவமா இருக்கணுங்கிற எண்ணம் தான் கும்பராசிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா இதோடைய உருவத்தை பாருங்களேன், கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. கும்பத்தை என்ன உருவம் கொடுத்தாங்க? கலசம். அந்த கலசம் எங்க இருக்கும்? மதிப்பான இடத்துலதான் அந்த கலசம் இருக்கும். அப்ப இதை நிறைய எதிர்பார்க்கக்கூடிய உங்க யாருன்னா கும்பராசி என்பதை சொல்லலாம். எங்கே போனாலும் சரி ஒரு அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். இது வந்து ஒரே ஸ்திர ராசியை சொல்றாங்க. ஸ்திரனான ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி இந்த கும்பராசி சொல்றாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துக்கு பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை கும்பராசி மட்டும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க கும்பத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். ஒரு தைரிய குணம் அதிகமா இருக்கும். இதுலயுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கிற குணம் கும்பத்துக்கிட்ட இருக்கும். எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய குணம் கும்பத்துக்கிட்ட உண்டு. பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், பெரிய பிசினஸ் மேன்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பெரிய ஒரு படிப்பு கல்வி உள்ள நபர்கள்லாம் பாருங்க, எல்லாமே இந்த கும்பத்துல இருப்பாங்க. இது லாபம், வருமானத்துக்குள்ள ராசி கும்பராசி சொல்றாங்க. லாபஸ்தான ராசிங்கிறாங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான திசை வரும்போது அது யோகமான பலன் இருக்கும். திடீர்னு பாருங்களேன், ஒருத்தர் கஷ்டப்பட்டே இருப்பார், திடீர்னு அவர் வாழ்க்கையில அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நல்லா தொழில் வைப்பார், வேலை வைப்பார், நல்லா உத்தியோகம் வைப்பார், எல்லாமே சூப்பரா அப்படியே நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்க அப்படிம்பாரு. அப்போ அவருக்கு ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் தேசாபதி வேற கிரகங்கள் நடத்திக்கிட்டு இருக்கும். அந்த கிரகம் அவர் பிறக்கும் போது நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கும். இதே நல்லா போயிட்டு இருப்பார் ஒருத்தர், திடீர்னு அடி அடிக்கும் மேல அடி அப்படியே விழுந்துகிட்டே இருக்கும். அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பா, உங்களுக்கு இந்த கிரகம் வந்துருச்சு, இந்த பாதிப்பை நீங்க சந்திச்சுதான் ஆகணும், இந்த நீங்க கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் மாறின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். மெயினா அந்த பிரச்சனை நடக்கும் பாருங்க. பரிகாரங்கிறது என்ன, பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கணும், அவ்வளவுதான். ஆனா ஃபுல்லா இங்க போனா தீர்வுனா கிடைக்காது ஒரு சில பேருக்குலாம்.
சின்னதா குறைச்சதுதான் பரிகாரம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லி வைப்பேன்னா, பொது பலனா கொண்டு போங்க. சில பேர் வாழ்நாள் பலனே நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி உங்க ஜாதகத்தில் உள்ள தசா பத்தி தான் பேசணும். அதுதான் உயிர். உங்க விதி ஜாதகம் தான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அந்த அங்க உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நல்லா பாருங்க, நீங்க பிறக்கும் போது உங்களுடைய ஜாதகத்தை ஒரு செராக்ஸ் எடுத்து வைக்கிறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு அந்த கிரக கோள்களை செராக்ஸ் எடுத்து வைக்கிறது தான் ஜாதகம். அதை வச்சு இந்த கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அது எப்படி பலனோ அது மாதிரிதான் இங்க கொடுக்கும். மாறினா கொடுக்காது. இங்க விதியில என்ன எழுதோ, இத்தனை வயசுல நீ இப்படி வருவேன்னா கண்டிப்பா அது கண்டிப்பா அந்த பிரச்சனையை தாண்டி தான் வரணும். அதுல மாத்த முடியாது. அதான் திசாபதியை பார்த்துட்டு பலன் தான் உங்களுக்கு துல்லியமா வரும். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா கும்பராசின் போது நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க. ஏன் கோவில் ஸ்தலத்துல நம்ம வீடியோ பதிவு பண்றோம்? நம்முடைய சேனலை பார்த்தாவே உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருதான் பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே கிடையாது இல்ல. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா ஏதோ ஒரு லட்சியத்தை வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். அந்த கிரகத்துக்கு அதெல்லாம் மாத்தி போயிட்டா மேலே ஜெயிச்சிடலாம், அவ்வளவுதான். நம்ம சேனலை பார்க்கலாம், அவங்களுக்கு தைரிய குணம் வரணும். எதுலையுமே பயந்து ஒதுங்கக்கூடாது, எதுவுமே எதிர்த்து நின்னுதான் வாழணும். வாழ்வது ஒரு முறை, அது கண்டிப்பா நல்லதா வாழ்ந்து போவோம். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப நம்ம சேனலை பார்த்தா உங்களோட ஒரு புத்துணர்ச்சி வரணும் தான் நம்ம வீடியோ தொடர்ச்சியா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த கும்பராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? ஃபர்ஸ்ட் பாருங்க, கிரகமைப்புல பாருங்க, உங்க ராசியில செவ்வாயும் சனியும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. இரண்டாம் பாவத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல சூரிய பகவான் மட்டும் பயிற்சி ஆவார். எப்பனா கரெக்டாக 14ஆம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் பாவத்துக்கு போவார். 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து இரண்டாம் பாவத்துக்கு போவார். ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி குரு புதன் வந்து வக்ரமாறு. இது வந்து நீசப்பங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது, பாத்துக்கோங்க. ஐந்தாம் வீட்டது எட்டாம் வீட்டது புதன் பகவான் நீசமாய் வக்ரமான அது நீசப்பங்க ராஜயோகம் உச்சப்பற்ற கிரகத்தோட இந்த யோகம் சேர்ந்துருக்கு. அப்ப இது மிகப்பெரிய புதனுடைய யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். ரெண்டாம் இடத்துல புதன் இருக்காரு. அப்ப பேச்சு தன்மை எப்படி இருக்கு மட்டும் பாத்துக்கோங்க. நீசப்பங்க ராஜயோகம் மாறினா அது பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. அப்ப என்னை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ம சனி இருக்குது. என்ன சொல்லுவாங்க, கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்குது, இதுலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும், இதுலயுமே கவனிச்சு பயணிக்கணும் பாருங்க. ஏன்னா ஒரு சில பேர் சனி பகவான் வந்து சரியாக இல்லைன்னா ஒரு சில தடையில கண்டிப்பா கொடுத்துருவார். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பலனை கொடுத்துட்டு போயிடுவார். எல்லாரும் சனி பகவான் வந்து கெட்ட கிரகங்கிறாங்க. சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து அது பலன்கள் கொடுப்பாங்க. உங்க விதிஜாதகத்துல நல்லா சனி பகவான் டாப்பா தான் இப்ப டாப்பான பலன் நடக்கும் இந்த ஏழரை சனியில.
வெளிநாடு போவார், வெளியூர் போவார், இது எல்லாமே நடக்குங்க. இதே சனி பகவான் சரியில்லைன்னா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வைப்பாரு. வேலை உத்தியோகம் கண்டிப்பா ஒரு பிரச்சனை உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா உண்டு. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, ஒரு மன உளைச்சல், மன அலைச்சல் நிறைய இருக்கும். விரைய செலவு நிறைய குடும்பத்துல ஒரு வரவே இப்ப நிக்காது. கையில செலவு நிறைய கொடுப்பார். ஒண்ணு விரைய செலவு, இல்லைன்னா மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தி விடுவார். இந்த ஜென்ம சனி உங்களை மந்தப்படுத்தி, ஒரு சோம்பேறிப்படுத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சு விடும். ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத ஒரு அமைப்பா இருந்தால் இப்ப இவருடைய எண்ணங்கள் எல்லாமே அப்படியே மந்தமாக போகும். நல்லா பாத்துக்கோங்க. சனி பகவான் யோகமா இருந்தா இங்க யோகமான பலனை கொடுப்பார். யோகம் இல்லைன்னா இங்க பலவீனம் தான். அதான் எல்லாமே என்ன சொல்லுவேனா, பொது பலனா பாருங்க. சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா இங்க பலன் மாறுபடும். இப்ப பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் பயங்கரமான ஒரு இதுல இருக்காரு. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா சனி பகவானும் சேர்ந்து இருக்காரு. மூணாம் வீட்டை 10ஆம் வீட்டை சேர்ந்து வேற பயணிக்கிறாரு. அப்ப நல்ல டைமிங் தான் உங்களுக்கு என்னைய பொறுத்தவரை. ஏன்னா எல்லாமே ரெண்டு கிரகமும் குருவோட சாரத்துல போவாங்க. ரெண்டு கிரகமுமே குருவோட சாரத்துல போவாங்க. குரு பாருங்க உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காரு. குரு யாருக்கெல்லாம் ஜாதகத்துல இப்ப யோகமா இருக்காரோ, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாங்குற யோகம் கண்டிப்பா வந்துரும். வீட்டுல ஒரு சுப விரைய செலவு நீங்க பண்ண போறீங்க. இது மட்டும் 100க்கு 100% உண்டு. ஒண்ணு இடமா வாங்கலாம், இல்ல பூமியை வாங்கலாம், இல்ல வண்டி வாகனம் வாங்கலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம பண்ணிக்கலாம். இந்த டயத்துல மட்டும் பாத்துக்கோங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்குறது மாத்துறது இந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நல்ல டைமிங் வேலை செய்யும். வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா உண்டு. இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போகக்கூடிய டைமிங் வரும் இப்ப. ஏன்னா இந்த கிரகம் பாருங்க, சனி பகவானே பாருங்க உங்களுக்கு அங்கே போய் உட்காந்துருக்காரு. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நான் வேற கம்பெனியை மாத்தணும், வேற கம்பெனியை நான் ஷிஃப்ட் பண்ணணும், எல்லாமே ஓகே வந்துருச்சு, இன்னும் ரிஷி மட்டும் வரலாம் சொல்றாங்க, அவங்களாம் கண்டிப்பா வந்துடும். அப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வெளியூர்ல கண்டிப்பா வேலை உத்தியோக மாற்றம் கும்பராசிக்கு இருக்குது. அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம், தொழில்னா அதான் சொல்றது நீச பங்க ராஜயோகம் பயங்கரமா வேலை செய்யும். தொழிலுக்கான அதிபதி உங்க ராசி மேல. ரெண்டாம் வீட்டு அதிபதி பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப இங்க தொழில் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனியில சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல லாபங்கள், இன்கம், வருமானம் எல்லாமே சூப்பரா வரும். ஏன்னா உங்களுக்கு மார்ச் கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல குருவோட சேர்ந்தாரு, ரெண்டாம் வீட்டுக்கு சேர்ந்து இணைகிறாரு. அப்ப பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு தொழில்ல. அது மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த திருமண வாழ்க்கை இனிமே தடை வராது.
ஏன்னா குரு பாருங்க நேரா திருமணஸ்தானத்தை 5ஆம் பார்வையா பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. ஏன்னா சனி பகவானும் குருவோட ஸ்தானத்துல, குரு பகவான் சூரிய பகவானுடைய ஸ்தானத்துல நிக்கிறாரு. அப்ப கண்டிப்பா திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராது. மெயினா திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசுவாங்க. திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் பார்த்துக்குவோம். அப்ப இதுல எதையுமே உங்களுக்கு தடை பண்ணல. அப்ப நல்ல ஒரு யோகத்தை சூப்பரான ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிரச்சனை இருந்துச்சு திருமண வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, கண்டிப்பா இனிமே இருக்காது. தந்தையோட சொத்து, தாயோடைய பூர்வீக சொத்து, இது எல்லாமே சூப்பரா அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு இந்த டைமிங் சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ ஏதாச்சும் வாங்குற யோகம் நிறைய கிடைச்சிருங்க. நீசபங்க ராஜயோகம் இருக்கிறதுனால 4 கிரகம் 2ஆம் பாவம் எல்லா கிரகம் சேர்ந்து இருக்கிறதுனால இடமோ தங்கமோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க வாங்குவீங்க. அந்த யோகம் சிறப்பா வர்றது வாய்ப்பு இருக்கு. கடன் எங்கே போய் கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். அது படிப்பாக இருக்கட்டும் சரி, இல்லை வேலையா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தொழில நல்லா லாபம் இருக்கும். கமிஷன் பிசினஸ், மெயினா மருத்துவ ஃபீல்டு, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே லாபம் இருக்கும். மெயினா விவசாய பிள்ளை பாருங்க சூப்பரா இருக்கும். அந்த காலத்துல நல்ல ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க லாட்ரி யோகம். நம்ம நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் தேடி வரும் உங்களுக்கு. கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம், 9ஆம் வீட்டதி பாக்கியாதிபதி உச்சமாக, பெருங்கொண்ட பணம் ஒண்ணு வீடு வரணும், இல்ல இடம் வாங்கணும், இல்ல பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வரணும். ஜாதகர் தசாபதியில வந்து அந்த லாட்ரி யோகம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப இது எல்லாமே சிறப்பாக ஒரு டைம் தான். மெயினா பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், பெண்களுக்கு நிறைய சாதனை பண்ணலாம். பெண்களால் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். உத்தியோகம் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, படிப்பு சம்பந்தமா எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்கு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. மாணவ மொழிக்கு நான் சொல்றேன், டைமிங் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தை உடல் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திரம் பலன் போதில் அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். எப்போதுமே தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை இவங்க விட மாட்டாங்க. இதுலயுமே தைரியமா ஒரு விஷயத்த செய்யணும் கண்டிப்பா செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட நிறைய உண்டு. இவங்க எப்போதுமே பாருங்க தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்க இருக்கும். தொழில் நம்ம சொந்த கால நிக்கணும், சொந்த இதில் நிக்கணும், அப்புறம் எண்ணங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பாருங்க உங்களுடைய நட்சத்திர அதிபதியே உங்க ராசி முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. 23 ரெண்டாம் இடத்துக்கு போறப்ப இடம், பூமி, வருமானம், இது ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தொழில பாருங்க, இனிமே கொஞ்சம் லாபத்தை கொடுப்பார். இடம் வாங்குற யோகம் வருது, பூமி வாங்குற யோகம் வருது, வீடு கட்டுற யோகம் வருது, ஏதாச்சும் ஒரு யோகத்தை நீங்க பண்ண போறீங்க. வீட்டுல ஒரு சுப செலவு வரப்போகுது.
வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். சேமிப்பு இனிமே உண்டு. 23ஆம் அப்புறம் இன்னும் பாருங்க, வருமான இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். தொழில இடமாற்றம், வேலையில இடமாற்றம், கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையை சந்தோஷமா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். மாணவ மொழி படிப்பு கல்வி சந்தோஷம் நல்லபடியா கொண்டு போவார். மெயினா கட்டிடத்துறை, போலீஸ், ராணுவம், இந்த சம்பந்தப்பட்ட துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. மைண்டை போட்டு ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே பாருங்க, இனிமே நல்ல ஒரு பொன்னான ஒரு நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. என்ன பொறுத்த நல்ல ஒரு டைமிங் அமைச்சு கொடுக்குறாரு. வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இது எல்லாமே நல்லபடியா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டாந்து கொடுப்பார் இந்த டயத்துல. சதயத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இடம் வாங்குற யோகமோ, பூமி வாங்குற யோகமோ, வண்டி வாங்குற யோகமோ, வாகனம் வாங்குற யோகமோ கண்டிப்பா வரும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப அமைச்சு கொடுத்துருவார். இங்க நீசப்பங்க ராஜயோகம், புதனோட சேர்ந்து ராகு நிக்கிறாரா, அங்க நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் யோகம் அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். குழந்தை பையன் கண்டிப்பா குடும்பத்தை கிடைச்சிரும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நீங்க பாப்பீங்க. ஏன்னா உங்க நட்சத்திர பேர் ரெண்டாம் இடத்துல இருக்கனால உங்க எண்ணம் எல்லாமே வருமானம், தொழில், பிசினஸ் இதை பத்தி தான் மைண்ட் சிந்தனை ஓடும். வெளிநாடு வெளியூர்னா சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா அமைச்சு கொடுக்காது சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புரட்டாதி பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. நிறைய பேர் பேங்க்ல வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல வேலை பார்க்கறது, வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர் எல்லாருக்கும் பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு இடமாற்றம் வரும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வண்டி வாகனங்கள் இது சார்ந்த விரைய செலவு இருக்கும், இனிமே இருக்காது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க நல்லா இருக்கும். மீன் ஆசிரியர் வேலை பார்க்கறது, பேங்க்ல வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை தான் அமைச்சு கொடுக்குறாரு. அது இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமையுது.